உங்களுக்கு கணவன் மனைவி ரெண்டு பேர் அதிகமாக சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்கன்னா, மனசில் சீக்கிரமாக பிரிஞ்சு போகும்னு நினச்சாங்கன்னா, அது பிரியாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பரிகாரம், ஆதிகால பரிகாரம். ஆலமர விதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆலமர நாற்று ஒன்று வாங்கி ஒரு கோவில், சிவனுடைய ஆலயம் அல்லது அம்பாளுடைய ஆலயம் இல்லை உங்கள் குலதெய்வ ஆலயத்தில் கொண்டு போய் என்னுடைய குடும்பம் ஆள் போல் தழைச்சு நல்லா வேரூன்றி படர்ந்து என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு முறை ஆலமர வேரை கொண்டு போய் விதைச்சி அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அன்னையிலிருந்து அந்த மரம் படர்ந்து அதுக்கப்புறம் அந்த வேர் ஊன்றி அதுவும் தோன்றி வரும். அப்பேற்பட்ட தோஷம் எது இருந்தால் நிவர்த்தியாகி குடும்பம் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு முறை செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை பிரியாமல் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.